Good morning investors. இந்த ஆடியோவில் ரொம்ப ஃபண்டமெண்டல் வீக்கான ஸ்டாக்ஸ், பட் இதெல்லாம் பேர் போன ஸ்டாக்ஸ், இதெல்லாம் நாளைக்கு பெரிய லெவலில் முன்னேறக்கூடிய ஒரு வகையான ஸ்டாக்ஸ். இதை எப்படி நம்ம இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இது என்ன மாதிரி கம்பெனி, இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எவ்வளோ நாள் நம்ம வெயிட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இந்த ஆடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த இதில் ஒரு நாலு ஷேர்ஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் இருக்கிற ஒவ்வொன்றுமே அருமையான டிவிடெண்ட் தரக்கூடிய கம்பெனிங்க. இதை வந்து ஒரு நாள், ரெண்டு நாள், இல்லை ஆறு மாதம், ஒரு வருஷம் அந்த டியூரேஷனில் வச்சு ப்ராஃபிட் பண்ணணுன்னா அது கண்டிப்பாக முடியாது. மினிமம் ஒரு அஞ்சாறு வருஷமாவது வெயிட் பண்ணணும். அப்படி வெயிட் பண்ணால் இதெல்லாம் நல்ல அருமையான ப்ராஃபிட் தரக்கூடிய அற்புதமான பங்குகள். அது என்னென்ன பங்குகள்னு இந்த ஆடியோவில் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். First South Indian Bank. இந்த சவுத் இண்டியன் பேங்க்கோட ஃபண்டமெண்டல் பிஇ ரேஷியோ வந்து இப்போ இருக்கிறது ஃபைவ் பாயிண்ட் செவன் ஃபைவ் தாங்க இருக்குது. ரொம்ப மைல்டான ஒரு பர்ஃபார்மன்ஸில் தான் இருக்குது இந்த ஷேர் சவுத் இண்டியன் பேங்க். இது ஒரு ஷேர் வந்து ஒன்றுலேருந்து பத்துக்குள்ளே இருந்தால் அது ஒரு வீக்கான ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஃபண்டமெண்டலாக இதோட ஃப்யூச்சர் க்ரோத் வந்து அற்புதமாக இருக்கும் அப்படின்றத தான் இது இங்கே நமக்கு ஷோ ஆகுது. இதோட ப்ரைஸ் டு புக் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு டைம்ஸ் கூட அது ஏர்னிங் கொடுக்கல, ஓகேங்களா. வெறும் zero point seven four percentage தான் இருக்குது. இதோட P E G ratio, price earning ratio வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோ தான் இருக்குது. டிவிடெண்ட் பாருங்கள், டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்குறான். அது ஒரு டிவிடெண்ட் ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே இருந்தாவே அது க்ரோத் ஆகக்கூடிய அற்புதமான ஃபண்டமெண்டல் உள்ள ஒரு ஸ்டாக்ஸ் அப்படின்னு பங்கு மார்க்கெட்டில் சொல்லுவாங்க. ஆனால் இவன் two point three nine percentage இருக்கான். அப்போது இன் ஃப்யூச்சர் இது இப்போது வந்து இதோட பி பிஇ ரேஷியோ வந்து ஃபைவ் பாயிண்ட் செவன் ஃபைவ் இருக்குது. ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இது த்ரீ டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது, ஓகேங்களா. இதோட ஆர்ஓஇ, ஆர்ஓஏ இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோத்தபிள் ஆகக்கூடிய ஒரு ஷேர் ஒரு ஷேர் ஃப்யூச்சரில் எப்படி க்ரோத் ஆகணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஆர்ஓஇலாம் இருக்குது.
கரெக்டுங்களா? இது ஒரு பேங்க் செக்டார்ன்றதுனால எல்லா பேங்க் செக்டாருக்கும் இருக்கக்கூடிய ஒரே ப்ராப்ளம் அந்த என்பிஏ தான். ஏன்னா வாராக்கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த என்பிஏ வந்து five point six eight percentage இருக்குது. இது பேங்க் செக்டார் அப்படின்னு போனாவே எல்லாருக்குமே என்பிஏ அதிகமாக தான் இருக்கும். இது ஒன்று தான் இதில் இருக்கிற ஒரு மைனஸ். மற்றபடி ஃபண்டமெண்டலாக பார்த்தாலும் சரி, இப்போ இருக்கிற அது டெக்னிக்கல் ரேஞ்சு பார்த்தாலும் சரி, இது இங்கிருந்து நம்ம லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஷேர் தான் இந்த சவுத் இண்டியன் பேங்க். இதெல்லாம் ஒரு இருபது ரூபா வந்ததுன்னா நம்ம அதிகப்படியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இப்போ புதுசாக கல்யாணம் ஆகிருக்கும், அவங்களுக்கெல்லாம் சில்ட்ரன்ஸ் குழந்தைங்க பிறந்திருக்கும். அவங்க சில பேர் சில யூடியூப் சேனல்லாம் கேட்பாங்க, சார் என் பொண்ணு பிறந்திருக்கு, எனக்கு பையன் பிறந்திருக்கான், இவங்களுக்கு நான் ஷேர் மார்க்கெட்டில் சொத்து சேர்க்கணுன்னா எப்படி, என்ன மாதிரி ஷேர் எடுக்கலாம் அப்படின்றவங்களுக்கான ஏற்ற ஷேர் இந்த சவுத் இண்டியன் பேங்க். நமக்காக அந்த ஷேர் சம்பாரித்து கொடுக்கணும்னு நினச்சா அது டிலே ஆகும். ஆனால் நம்ம பசங்களுக்காக இது சம்பாரித்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த ஷேர் தான் அதுக்கு பெஸ்ட்டான ஷேர். உங்கள் பையனோ பொண்ணோ இப்போ பிறந்தாங்கன்னா அவங்க அஞ்சாறு வருஷம் வளர்கிறதுக்கு டைம் ஆகும், கரெக்டுங்களா? அது மாதிரி இந்த ஷேரும் டைம் எடுத்துக்கிட்டு ஒரு க்ரோத்தபிள் ஸ்டாக்ஸாக ஃப்யூச்சரில் மாறக்கூடிய ஒரு ஸ்டாக் தான் இந்த சவுத் இண்டியன் பேங்க். இதோட பிஇ ரேஷியோ பாருங்கள், அதோட ஃபண்டமெண்டல் செக் பண்ணுங்கள். இந்த இந்த பேங்க்கில் எந்த ஒரு விதமான நெகட்டிவ் இம்பேக்டும் கிடையாது இப்போ வரையும். இன் ஃப்யூச்சர்ஸ் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது, பட் க்ரோத்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதை தான் நான் இந்த ஷேரை பற்றி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். இந்த ஷேரை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம், இந்த ரேஞ்சிலேருந்தே பண்ணலாம். மினிமம் அஞ்சுலேருந்து ஆறு ஏழு வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தால் இதில் ஒரு லம்பான அமௌண்ட்டை இறங்க இறங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் பெரிய லெவலில் ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம அடுத்த ஷேரை பார்க்கலாம். அடுத்த ஷேர் வந்து கோல் இண்டியா. கோல் இண்டியா இது government bank, sorry government sector, நிலக்கரி சம்மந்தமானது. இதோட P E ratio seven point one five தான் இருக்குது. ஸோ இதுவும் ஒரு வீக் ஸ்டாக்ஸ் அப்படின்ற அந்த கேட்டகரி உள்ளே இருக்குது. பட் க்ரோத்தெல்லாம் ஃபண்டமெண்டல் க்ரோத்தை செக் பண்ணி பார்த்தா இதோட க்ரோத்து டெவலப் ஆகக்கூடிய ஒரு ஸ்டேஜில் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் டு புக் பார்த்தீங்கன்னா two point three nine percent தான் இருக்குது. இதோட E V EBITDA and E V EBIT இதெல்லாம் செக் பண்ணுங்கள், five point nine three, four point six one. இது இது மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் ஒரு வீக் ஸ்டாக்ஸில் என்ன பண்ணுவோம், இது இந்த இவி எபிட்டா அப்படின்றது என்னது, என்டர்பிரைசஸ் வேல்யூ எபிட்டா இதுக்கு பேர். இது வந்து ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் தான் இருக்குது. இது மேக்ஸிமம் ஒரு பத்துக்கு மேலே பன்னெண்டுக்கு மேலெலாம் இருந்தால் வெரி குட் அப்படின்றக்கூடிய கேட்டகரியில் வரும். இது just four point one five தான் இருக்குது. இதோட ஆர்ஓசிஇ ஆர்ஓஇலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஹை க்ரோத் ஸ்டாக்ஸுக்கு இருக்கக்கூடிய அந்த பர்சன்டேஜ் இதில் இருக்குது. இதோட டிவிடெண்ட் பாருங்கள். இந்த மாதிரி டிவிடெண்ட் எந்த ஸ்டாக்ஸ் கொடுக்குறான்? Eight point three four percentage. ஒரு பேசிவ் இன்கம் நமக்கு மந்த்லி, அதாவது அந்த குவார்ட்லி ரிசல்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அது எப்போல்லாம் ஜென்ரேட் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் நமக்கு ஒரு டிவிடெண்ட்டாக இவன் கொடுப்பான். அதுவும் டிவிடெண்ட் பாருங்கள், எயிட் பாயிண்ட் த்ரீ ஃபோர் ஒரு கவர்மெண்ட் செக்டார் கொடுக்குறான் இந்த லெவலில். இந்த மாதிரி ஸ்டாக்ஸில் நமக்கு லாபம் வந்தால் எப்படி மகிழ்ச்சி இருக்குமோ அது மாதிரி மூணு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி டிவிடெண்ட் கிடைக்கும். இந்த டிவிடெண்ட்டு ஹை லெவலில் கொடுக்குறாங்க, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. எயிட் பாயிண்ட் த்ரீ ஃபோர் பர்சன்டேஜெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. ஒரு பேங்க்கில் நம்ம ஒரு ஒன் இயர் ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணுறோன்னா அவனே ச ஃபைவ் பாயிண்ட் செவன் பாயிண்ட் தான் கொடுப்பான் வருஷத்துக்கு. இவன் eight point three four percentage கொடுக்குறான். ஸோ ஒரு பேங்க் எஃப்டியில் போட்ட மாதிரி இந்த கோல் இந்தியாவில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா இப்போத்துலேருந்து இன் ஃப்யூச்சருக்கு லாங் டேர்முக்கு இதெல்லாம் அருமையாக க்ரோத் ஆகக்கூடிய ஸ்டாக்ஸ். அடுத்த இது வந்து ஓஎன்ஜிசி. ஓஎன்ஜிசி அப்படின்ற இந்த ஷேர் வந்து இதோட P E ratio eight point two five தான் இருக்குது. இதுவும் வீக் ஸ்டாக்ஸ் லிஸ்ட்டில் தான் இருக்குது, பட் க்ரோத்தபிள் ஸ்டாக்ஸ். இதோட ப்ரைஸ் டு புக்கு வந்து இன்னும் ஒன் டைம் கூட வரல, ஜீரோ பாயிண்ட் எயிட் செவன் தான் இருக்குது. இதோட டிவிடெண்ட் ஈல்டு பாருங்கள். இவன் அந்த இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, அதை விடையே ஒரு just one point five percentage தான் கம்மி, five point eight eight one percentage dividend கொடுக்குறான். செகண்ட் ஹையஸ்ட்டு டிவிடெண்ட் கொடுக்குற அடுத்த ஒரு ஸ்டாக்ஸ் தான் இந்த ஓஎன்ஜிசி. இதோட ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ இதெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, அபோவ் டென்னுக்கு மேலே தான் இருக்குது. ஸோ இது க்ரோத்தபிள் ஸ்டாக்கு ஆகும் அப்படின்றதுக்கான ஒரு சிம்டம் தான் இந்த ஆர்ஓஇ ஆர்ஓசிஇலாம். இதோட E V EBITDA seven point three eight இருக்குது. இவி எபிட் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் டூ தான் இருக்குது. ஸோ இது ஸ்லைட்லி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஓகேங்களா. மற்றபடி இதோட பிஇ ரேஷியோ க்ரோத்தபிள் ஸ்டாக்ஸ். இப்போது ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். ஒரு ஸ்டாக்ஸ் இருக்குது, அது அஞ்சு வருஷத்துக்கு வளர வேண்டிய வளர்ச்சியை ஒரு வருஷத்துலேயே வளர்ந்துட்டா அது அடுத்த நாலு வருஷத்துக்கு அது என்ன ஆகும்?
ஒன்று இறங்கும், இல்லைன்னா சைட்வேஸில் தான் இருக்கும். கரெக்டுங்களா? அப்படி எத்தனை ஷேர் நம்ம பார்க்குறோம், பெரிய பெரிய ஷேர் எல்லாம் பார்த்துருக்கோம். இந்த பிஎஸ்சி இதெல்லாம் எப்படி ஓடுச்சு ஒரு காலத்தில். இப்போது அவன்லாம் ஹை ப்ராஃபிட்டபிள் ரேஞ்ச், அதாவது பத்து வருஷத்தில் தர வேண்டிய க்ரோத்தை ரெண்டு வருஷத்துலேயே கொடுத்துட்டான். இதுக்கு மேலே அவன் எங்கே க்ரோத் ஆவான்? இப்போ உதாரணமாக இந்த எட்டர்னல்னு ஒன்று, இந்த எட்டர்னலோட பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா அவன் ஒரு பத்து வருஷத்துக்கு வர வேண்டிய க்ரோத்தை இப்போவே கொடுத்துட்டான். இவன் இன் ஃப்யூச்சர் எப்படி க்ரோத் ஆவான்? ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? நம்ம ஒரு லாஜிக்காக திங்க் பண்ணுவோம். அஞ்சு வருஷத்தில் வர வேண்டிய க்ரோத்தை ஒரு ஷேர் வந்து ஆறு ஏழு மாதத்துலேயே வந்ததுன்னா அடுத்த நாலரை வருஷம் அவன் என்ன க்ரோத் கொடுப்பான்? அவனால் கொடுக்கவே முடியாது. இதுதான் உண்மை. சில பேர்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நான் எப்போ ஷேரை வாங்குறேனோ அது அப்போத்துலேருந்து இறங்குதுங்க அப்படின்னு. அது ஏன் சொல்கிறாங்க? எதை எப்படி அந்த மாதிரி எல்லாருக்குமே அப்படி தான் அமையுமா ஷேர் மார்க்கெட்டில் அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா ஷேர் மார்க்கெட்டில் ஒரு க்ரோத் ஆல்ரெடி கம்ப்ளீட்டான ஒரு ஷேரை தான் நம்ம போய் எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணுவோம். யூடியூப்பில் எல்லாருமே பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஒரு வளர்ந்து வர ஷேரை தான் சொல்லுவாங்க. வீக்காக இருக்கிற ஸ்டாக்ஸை சொல்லவே மாட்டாங்க. வீக்காக இருக்கிற ஸ்டாக்ஸ் அப்படின்னா அது வீக்னா நாளைக்கு அழிஞ்சு போகிற ஸ்டாக்ஸ் கிடையாது. அதுக்கான க்ரோத்து இப்போ அதில் இல்லை. ஆனால் இல்லாமையே போயிடுமா ஃப்யூச்சர்லேயும் அப்படின்னு கேட்டால் அது கொஷின் மார்க் தான். ஸோ ஒரு வளர்ந்த ஸ்டாக்கை எல்லாரும் சொல்லும் போது அது அஞ்சு வருஷத்துக்கான வளர்ச்சியை ஆல்ரெடி கொடுத்துடுச்சு. மறுபடியும் அது வளரும்னு நம்ம நம்பி அதில் போய் போடுவோம். அப்போ தான் எஃப்ஐஎஸ் அதில் ஹோல்ட் பண்ணியிருக்கவங்களாம் செல் பண்ணுவாங்க. ஏன்னா இது ஆல்ரெடி வளர்ந்து போச்சு, நமக்கான ப்ராஃபிட் கிடச்சி போச்சு. அதை யூஸ் பண்ணுறதுக்கு அந்த நேரத்தில் தான் பெரிய பெரிய institution, F I I, D I S, mutual fund, pensioners எல்லாருமே விற்க ஆரம்பிப்பாங்க. நம்ம போய் அந்த நேரத்தில் போய் அங்கே போய் வாங்கிட்டு நான் வாங்கும் போது இறங்குதுன்னு சொன்னால் யார் மேலே தப்பு? நம்ம மேலே தான் தப்பு. நம்ம பார்க்கணும் இல்லை அந்த ஸ்டாக்ஸோட ஃபண்டமெண்டல் என்ன, இவன் இவ்வளோ வளர்ச்சி வந்திருக்கானே. உதாரணத்துக்கு இந்த எட்டர்னல் நான் இப்போ சொன்னனே அது, அவன் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் ரிசல்ட்டு படுகேவலமாக தான் கொடுத்துருக்கான். பட் அது ஏதோ ஒரு டைஅப்பு, ஒரு ஒரு கம்பெனியோட டைஅப் ஆனதுனால அது பாட்டுக்கிட்டு ஏறிட்டுருக்கு. அதோட பி ரேஷியோ போய் பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கு மேலே இருக்கும் பொழுது, நூறுக்கு மேலே, அபோவ் இருபதுக்கு மேலே இருந்தாவே அது ஹையர் க்ரோத் ஸ்டாக்ஸுன்னு அப்படின்னு ஸ்டாக் மார்க்கெட்டில் சொல்லுவாங்க. அப்போ இவனை நம்பி எட்டர்னலில் போய் நம்ம இப்போ வாங்குறோன்னு வச்சுங்க, அது சும்மா ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்கு ஷார்ட் டேர்ம் கேம்னா ஏறலாம். ஆனால் ஃப்யூச்சருக்கு ஏறுமான்னு கேட்டிங்கன்னா கவுந்தடிச்சு தான் படுப்பான் கீழே வந்து. இதுதான் உண்மை. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
யூடியூப்பில் ஆயிரம் சொல்லுவாங்கங்க நம்மளை கவர் பண்ணுறதுக்கு, நம்ம தாங்க அதை அனலைஸ் பண்ணணும். நீங்கள் போய் எட்டர்னலில் வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த ஷேரை நான் சொல்கிற மாதிரியே இருந்ததுன்னா அது எப்படி க்ரோத் கொடுக்கும் இன்னும் ஒரு நாலு மாதத்துக்கு. ஒரு ஷார்ட் டேர்ம் வேணும்னா ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு வேணும்னா கொடுக்கலாம். ஆனால் future fund long term investment கொடுக்குமான்னு கேட்டால் உண்மையாக கொடுக்காது. இதுதான். ஆனால் இப்போ நம்ம பார்க்குற இந்த ஓஎன்ஜிசி ஷேர் அப்படி கிடையாது. இவன் வந்து இருக்கிறதே P E ratio eight point two five தான். இவெல்லாம் நாளைக்கு வளரக்கூடிய ஒரு பங்கு. இவெல்லாம் ரொம்ப வருஷமாக இருக்கிறான் ஷேர் மார்க்கெட்டில். பட் எல்லா வருஷமும் ஏ ஏற்றமும் இறக்கமும் இருக்கக்கூடிய ஒரு பங்கு தான் இது. இது நம்ம ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு இல்லை ஒரு வருஷத்துக்கு வச்சுக்க போகிறோம் இல்லை, ஒரு லாங் டேர்ம். லாங் டேர்ம்னால் நான் அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், அஞ் மினிமம் அஞ்சு வருஷமாவது ஹோல்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. அந்த கேட்டகரியில் இந்த ஓஎன்ஜிசி கூட ஒரு அருமையான ஷேர். அடுத்து பார்க்க போகிறது ஹிண்டல்கோ. ஹிண்டல்கோ இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஷேர் தான். இவன் இந்த ஷேர் வந்து வெலாட்டிலிட்டி அதிகமாக இருக்கும். இதோட கரண்ட் பிஇ ரேஷியோ வந்து நைன் பாயிண்ட் ஜீரோ டூ தான் இருக்குது. ஸோ இது வீக் ஸ்டாக்ஸ் லிஸ்ட்டில் தான் இருக்குது. பட் இதோட ப்ரைஸ் டு புக் வந்து ஒன் பாயிண்ட் டூ சிக்ஸ் இருக்குது. இதை நம்ம இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் கன்சிடர் பண்ணலாம். பண்ணால் இது இன் ஃப்யூச்சர் வந்து க்ரோத்தபிள் ஆகக்கூடிய ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஸ்டாக்ஸ் தான். இதோட ஆர்ஓசி ஆர்ஓஇ எல்லாம் பார்த்தீங்கன்னா அபவ் டென்னுக்கு மேலே இருக்குது. ஸோ அதுவும் நல்லா தான் இருக்குது. ஈவன் டிவிடெண்ட் ஈல்டு வந்து below zero point seven two தான் கொடுக்குறான். ஒன்றுக்கு கீழே தான் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் பேசிவ் இன்கம் நமக்கு ஜென்ரேட் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். பிஇஜி ரேஷியோ பாருங்கள், price earning growth just zero point one six தான். இப்போ இந்த மாதிரி ஸ்டாக்ஸை தாங்க நம்ம லாங் டேர்முக்கு எடுக்கணும். இந்த மாதிரி ஸ்டாக்ஸை லாங் டேர்முக்கு எடுத்தால் தான் இது, ஏன்னா it will be want to grow in more in future. அதனால தான் இந்த மாதிரி ஸ்டாக்ஸை வந்து லாங் டேர்முக்கு எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கான அர்த்தமும் இதுதான். ஏன்னா இவெல்லாம் அடிமாட்டில் இருக்கிறான், இவெல்லாம் நல்ல ஒரு ஷேரு, இன் ஃப்யூச்சர் இவெல்லாம் க்ரோத் ஆகக்கூடிய ஒரு பொட்டென்ஷியல் இருக்கக்கூடிய ஷேரு. இந்த ஷேர்ஸ் எல்லாம் நம்ம வந்து லாங் டேர்ம் அப்படின்ற லாங் டேர்ம்னாவே அதில் லாங்குன்னு வந்துச்சு. அப்போது குறைஞ்சது ஒரு அஞ்சாறு வருஷமாவது ஹோல்ட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு டிவிடெண்ட்டு கிடைக்கும், க்ரோத் ஆனால் அதோட ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த ரெண்டு விதமான பாசிபிலிட்டிஸ் கிடைக்கும். எனக்கு வேணாங்க இந்த பணம், ஒரு அஞ்சாறு லட்ச ரூபா இருக்குது என்கிட்ட, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரிலனா நான் சொன்ன இந்த மாதிரி ஸ்டாக்ஸில் போட்டு விடுங்க. போட்டுட்டு இறங்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பை பண்ணிக்கிட்டே இருங்க.
ஓகேங்களா? மொத்தமாக போய் வாங்கிடாதீங்க. மொத்தமாக போட்டு வாங்கினீங்கன்னா மனசு வலிக்கும் அது இறங்கும் போது. அப்போ மனசு என்ன சொல்லுன்னா, டேய் செல் பண்ணிடுறா எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லும். நம்ம அப்படி மாட்டிக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும். ஒரு லட்ச ரூபா இருக்குன்னா ஒவ்வொன்றுத்துலேயும் பத்தாயிரம் பத்தாயிரம்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அது இறங்கும் போது அதே மாதிரி ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும். அது ஃபிஃப்டி டூ வீக்ஸ் லோவை டச் பண்ணும் போது ஒரு லம்பான அமௌண்ட்டு எடுக்க போடணும் அதில். அது எவ்வளோ இல்லை, ஒரே ஒரு உதாரணம், ஒரு தண்ணி மேலேருந்து கீழே வருதுன்னு வச்சுங்க, அது எவ்வளோ தொலைவு வரும்? அந்த தண்ணியோட அடர்த்தி, அதோட திக்னஸ், அதோட குவான்டிட்டி, இதை பொறுத்து தான் அது இறங்கும். அதுக்கு மேலே என்ன ஆகும்? ஒன்று காஞ்சிரும், இல்லைன்னா கரைஞ்சிரும், மண்ணோட மண்ணாக கலந்துரும். அதே மாதிரி தான் இதுவும். ஒரு ஷேர் எவ்வளோ தூரம் தான் இறங்குவான்? இறங்கினே இருப்பானா என்ன? முடியாது இல்லை. ஏதோ ஒரு ஸ்டேஜில் அவன் திரும்ப தானே போகிறான். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஷேரையும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும், கரெக்ஷன் வரும்போதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறது. இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம நாளைக்கு எவ்வளோ இன்வெஸ்டர்ஸ் இந்தியாவில் பெரிய லெவலில் இருக்காங்க, அந்த லிஸ்ட்டில் நாம் கூட வரலாம். ஆனால் அதுக்கு பொறுமையும் ஃபைனான்ஸ் பேக்ரவுண்டும் வேணும். வளர்ந்த ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் வளரக்கூடிய ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதான் அந்த ஷேரும் வளரும், நாமளும் வளருவோம். இந்த மந்திரத்தை நீங்கள் எப்போவுமே உங்கள் மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்குங்க. இது உங்களுக்கான வளர்ச்சி இல்லை, உங்கள் பிள்ளைங்களுக்கான வளர்ச்சி. நாளைக்கு என்னடா என் நாளைக்கு வந்து உங்கள் பையன் எனக்கு என்னய்யா நீ சேர்த்த அப்படின்னு கேட்டால் சொல்லலாம், உனக்காக நான் இந்த இந்த பங்குகள்லாம் சேர்த்து வச்சுருக்கேன், அது வளர்ந்தால் நீயும் வளருவ அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். ஓகேங்களா? இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஆடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இதை உங்கள் ரிலேட்டிவ் அண்டு ஃப்ரெண்ட்ஸ் இவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான், இல்லைன்னா கேட்டுட்டு ஆஸ் யூஷுவல் விட்டுடுங்க. வேறு ஒரு நல்ல ஷேர் பக் ஷேர் குறிப்பை எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட நான் அடுத்த ஆடியோவில் பேசுகிறேன். இந்த ஷேரை வாங்கும் போதெல்லாம் உங்களோட ஓன் டிசிஷனை எடுங்க. இல்லைன்னா உங்கள் செபி ரிஜிஸ்டர்ட் பர்சன் அல்லது நிதி ஆலோசகரை தொடர்பு கொள்ளுங்கள். இதுதான் செபி சொல்லக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன். ஏன்னா யூடியூப்பில் வரங்க நாங்கள்லாம் யாருன்னே உங்களுக்கு தெரியாது. அதனால் நல்லதை மட்டும் நீங்கள் கேட்டு கெட்டதை விட்டுருங்க. இந்த ஆடியோவில் உங்களுக்கு நல்லது இருந்தால் கேட்டு பயனடைங்க. நன்றி, வணக்கம்.